அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைவது அப்பரும் வணக்கம் அப்பர், எப்படி இருக்கிறீர்கள்?
சூப்பர். இருக்கிறேன், சுகமா இருக்கிறேன்.
ஒரு சில வாரங்களுக்கு பின்பு, நீண்ட காலத்துக்கு பின்பு இந்த அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சி இன்று தொடர்கிறோம். கடந்த வாரங்களில் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் இருந்தபடினால் தவிர்க்க முடியாமல் அந்த வாரங்களில் அது ஒளிபரப்பப்படவில்லை. இன்று மீண்டும் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த வகையில் இன்று இந்த உலகத்தில் பலவிதமான கருத்துக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கனடாவில் முக்கியமாக பல பிரச்சனைகள் இருந்த பொழுதிலும் முக்கியமாக இங்கு பலராலும் கவனிக்கப்படும் சில விடயங்கள் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் எந்த விடயங்கள் பற்றி இன்று கதைக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
இன்று மார்க் கார்னியின் முதலாவது வரவு செலவு திட்டம் இந்த பார்லிமெண்டில் நிறைவேற்றப்படுமா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை பற்றி கதைக்கலாம் என்று நினைக்கிறேன்.
சரி, மார்க் கார்னி அரசாங்கம் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாக இருக்கிறது. அது ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்டாக இருப்பதற்கு கடைசி ஒரு 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவசியப்பட்டது. அந்த வகையில் இப்போது கன்சர்வேட்டிவ் பார்ட்டியிலிருந்து ஒருவர் விலகி லிபரல் பார்ட்டியோடு சேர்கிறார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அதை விட இன்னும் ஒருவர் விலகி சேர இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒருத்தர் நோவாஸ்கோஷியாவிலிருந்து ஏற்கனவே சேர்ந்துட்டார். இன்னொருத்தர் அல்பர்டாவை சேர்ந்த ஒரு ஆள், அவர் தன்னுடைய பதவியை விலகுகிறார். அவர் சேர இல்லை, பதவியை கம்ப்ளீட்டாக பார்லிமெண்ட்ரி பதவியை இருந்து தான் விலகுறதா சொல்லிட்டார். அதோட பிளாக் கியூபெக்குவால இருந்து ஒரு ரெண்டு பேர் சேரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த மாதிரி என்டிபி கட்சியிலிருந்தும் ஒரு ஆள் ரெண்டு பேர் சேரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. இது பார்க்குற பார்வையில் இது அதிகமாக ப்ரோசஸ் பண்ணப்படும் போலான்னு கிடக்குது. இதுக்கு ஒரு ரீஎலெக்ஷன் வரக்கூடிய சாத்தியக்கூறு இல்லாத மாதிரி தான் இருக்குது.
அந்த வகையில் இப்போ நீங்கள் சொன்னது போல இப்போ இந்த அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம். எனவே முதல் வரவு செலவு திட்டத்தை மார்க் கார்னி சமர்ப்பித்து இருக்கிறார். அந்த வகையில் அதற்கு எதிரான கருத்துக்களும் அந்த பட்ஜெட்டுக்கு எதிரான கருத்துக்களும் பலராலும் முன்வைக்கப்பட்டிருந்தது. காரணம் என்னென்றால் அந்த பற்றாக்குறை, அதாவது இந்த ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தில் உள்ள பற்றாக்குறை பற்றித்தான் இந்த எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த பற்றாக்குறையை குறைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. இருந்தாலும் மார்க் கார்னி சொல்லும் கருத்து என்னென்றால் இது வந்து எங்களுடைய பொருளாதார மேம்பாட்டுக்காக நாங்கள் வேறு நாடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியனுக்கு மேல் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அதன் மூலம் வருவாயை ஈட்டும் போது அது உடனடியாக பலன் தராது. என்றாலும் 1 வருடம், 2 வருடம், 3 வருடத்துக்குள் அந்த பலனை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அடிப்படையில் தான் இந்த எங்களுடைய கனடா நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் ஒரு அடிப்படை நோக்கத்தில் தான் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு இருப்பதாக அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் அதற்கு முரணான கருத்துக்களை சொல்லுகிறார்கள், முக்கியமாக இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி. எனவே இந்த லிபரல் கட்சிக்கு இன்னும் ஒரு 3 இடம் தேவை. இந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, சட்டபூர்வமாக்குவதற்கு தேவை. அதில் நீங்கள் சொன்னது போல ஒருத்தர் கன்சர்வேட்டிவ் இதிலிருந்து இங்கால சேர்ந்துட்டார், மற்றவர் தான் ரிசைன் பண்ண போறேன்னு சொல்லி இருக்கிறார். ஆனாலும் அவரும் ஏற்கனவே லிபரல் கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாகவும் அறியப்படுகிறது. எனவே அவரும் சேரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் இன்னும் ஒருவர் தான் தேவைப்படும். அதில் முக்கியமாக NDPயிலிருந்து புதிய ஜனநாயக கட்சியிலிருந்தும் சிலர் வரலாம் என்ற கருத்தும் இருக்கிறது. இதில் இந்த மைனாரிட்டி கட்சிகளாக இருக்கிற, அதாவது சிறுபான்மை கட்சிகளாக இருக்கிற அந்த உதிரி கட்சிகளிலிருந்து மேலும் ஆட்கள் லிபரலோட சேரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீர்களா?
இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்றால் இங்கே ஒரு புதிய ஒரு எலெக்ஷனை நடத்துவதற்கு கவர்மெண்டில் இப்போ ஃபண்ட் வந்து சரியான முறையில் இல்லை. இப்போ இருக்கிற பொருளாதார சிக்கலில் இவர் ஒரு எலெக்ஷனை நடத்துவாராக இருந்தால் இதில் உள்ள சின்ன சின்ன கட்சியில் உள்ளவர்கள் எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறுவதற்குரிய சாத்தியக்கூறுகளெல்லாம் கூடுதலாக இருக்கிறது. எனவே அவர்கள் தங்களுடைய ஜாப் செக்யூரிட்டியை திருப்திப்படுத்துவதற்காக இதை எப்படியும் இந்த பட்ஜெட்டை பாஸ் பண்ண தான் முயற்சிப்பார்கள்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா அந்த வகையில் இப்போ உதாரணமாக சொல்லுமானால் மார்க்காணி அரசுக்கு 169 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மற்ற 141 கன்சர்வேட்டிவ்க்கு, அதிலே ஒரு ஆள் இப்போது லிபரலோடு சென்றபடியால் 142 கணக்கெடுக்கலாம். மற்றது பிளக் கியூபெக்வா 22 நினைக்கிறேன், மற்றது NDP 7 நினைக்கிறேன். இந்த எதிர்கட்சிகள் எல்லாரையும் கூட்டினாலும் 174 ஏதோ வருதுன்னு நினைக்கிறேன் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆனால் எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து மார்க்காணி அரசை எதிர்ப்பார்கள் என்று சொல்வதற்கில்லை. முக்கியமாக கன்சர்வேட்டிவ் கட்சி எதிர்க்கலாம், புளக் கியூபெக்வாம் எதிர்க்கலாம். எதிர்த்தாலும் அவர்கள் தங்களோட தேவைகளை டிமாண்ட் பண்ணலாம். ஏன்னா அவர்கள் ஒரு பலமான கட்சியாக, சிறிய கட்சியாக இருந்தாலும் 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் NDP கட்சியில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அது இப்போது இல்லை. 7 இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் வச்சிருக்கிறார்கள். அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வரணும் இன்னும் 5 பேர் வேணும். அப்ப இனி ஒரு எலெக்ஷன் நடந்து அந்த 5ஐயும் எடுப்பார்களா அல்லது இருக்கிறவர்களும் இல்லாமல் போகிறார்களா என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கு. எனவே அவர்கள் தேர்தல் வருவதை கடைசி வரை விரும்ப மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் அப்படி தேர்தல் வரக்கூடிய விதத்தில் அரசாங்கத்தை யாராவது கவிட்டால் மக்கள் மிகவும் ஆத்திரமடைவார்கள். ஏனென்றால் இன்றைய பொருளாதார சிக்கலிலும் பொருளாதார பற்றாக்குறையிலும் இந்த அரசாங்கம் மேலும் பொருளாதார மேம்பாட்டை ஏற்படுத்தும் ஒரு நிலை இருக்கும்போது நீங்கள் இன்னும் ஒரு 300-400 மில்லியனை செலவழித்து தேர்தல் நடத்த வேண்டுமா என்ற ஒரு கேள்வி மக்கள் முன் வரும்போது மீண்டும் தேர்தல் வச்சால் மார்க்காணி அரசு தான் மஜாரிட்டியாக வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. இந்த கருத்து மார்க்காணி அரசுக்கும் தெரியும்.
தேர்தல் வச்சால் தாங்கள் மீண்டும் மக்களால் புறக்கணிக்கப்படுவோம் என்ற கருத்து எதிர்கட்சிகளுக்கும் புரியும். அதில் கன்சர்வேட்டிவ் கட்சி பெருசாக அதை பற்றி கணக்கெடுக்காமல் விடுவார்கள். அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்ட பொழுது, பொலிப்பியருடன் கேட்ட பொழுது, நீங்கள் எதிர்ப்பீர்களா ஆதரிப்பீர்களா என்று கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் அதை பற்றி இப்போது முடிவு சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆனால் மற்ற கட்சிகளும் அதை பற்றி சரியான தெளிவு சொல்லவில்லை. அவர்கள் மதில் மேல் பூனை போல் அங்காலேயா இங்காலேயா நிற்கிறார்கள். இருந்தாலும் அரசாங்கத்தை விழுத்தும் நோக்கம் இவர்களுக்கு இல்லை. விழுத்தினால் அவர்களே தங்கள் தலையில் மண் கிள்ளி போட்டதாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். இது அதிகமாக பாஸ் பண்ணப்படும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் இவர்கள் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்றதை விவரமாக ஒன்றும் சொல்லவில்லை.
இல்லை, அதிலே அவர் விபரமாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பல நாடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு வருகிறார்கள். ஒரு ட்ரில்லியனுக்கு மேலே தாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து பொருளாதாரத்தை அதுக்குரிய முதலீடுகள் செய்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அதில் ஒரு 500 பில்லியனாவது ஒரு வருஷம் 2 வருடத்துக்கு இடையிலே அதனுடைய பலாபலனை நாங்கள் அனுபவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அதே நேரத்தில் மார்க்கானி அரசு பல திட்டங்களையும் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அது எவ்வளவுக்கு சாத்தியப்படும் சாத்தியப்படாதன்றதான் இனி அவர்கள் அந்த டிஸ்கஷன் ஒன்று வரும். அதாவது என்ன, ஒவ்வொரு தரம் இதை பற்றி கருத்தை சொல்வார்கள்.
ஓ
பிறகு ஒரு வாக்கெடுப்புக்கு விடப்படும். அப்போ வாக்கெடுப்புக்கு விடப்படைக்க 172 வாக்காளர்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த திட்டம் வெற்றி பெறும். இல்லை என்றால் சில வேளை ஒரு கருத்து நிலவுகிறது, இந்த கன்சர்வேட்டிவை தவிர பிளாக் கியூபெக்குவாவும் என்டிபியும் வாக்களிக்காமலே ஒரு நடுநிலைமையாக எதிர்க்காமலும் வாக்களிக்காமலும் விட்டால் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு 140 தான் பெறும் என்று ஒருத்தர் விலகிட்டார்.
ஓ
மற்றவரும் விலக போனால் 40 குறையலாம்.
ம்
ஆனால் அப்படி பார்க்க மார்க்கானி அரசுக்கு 169 இருக்கிறது. எனவே அது மெஜாரிட்டி இல்லாவிட்டாலும் அந்த இது நிறைவேற்றப்படலாம். ஏனென்றால் அவருடைய வாக்கு தான் அங்கே கூட நிற்க போகுது. என்றால் பிளாக் கியூபெக்குவாவும் என்டிபியும் வாக்களிக்காமல் நடுநிலைமையை பேணினால், ஆனால் நிச்சயமாக அவர்கள் வாக்களிப்பார்கள் என்றுதான் நினைக்கிறேன்.
ம் ம். ஓ.
சொல்லுங்கள்.
இந்த முறை வந்து இங்கே டிஃபென்ஸுக்கு வந்து கூடுதலாக பணத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள்.
ம்
டிஃபென்ஸுக்கு என்று சொன்னால் இப்போ அமெரிக்காவோட சேர்ந்து தாங்களை ஈக்குவலாக நிற்கணுன்ற ஒரு பர்பஸ் இருக்கிறபடியால் டிஃபென்ஸுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒதுக்கிறார்கள்.
ம் ம்
அதே நேரத்தில் சில சில சோஷியல் ப்ரோக்ராம்களை நிப்பாட்ட போகிறதாக நான் கேள்விப்பட்டேன்.
ம்
இது வந்து இங்கே உள்ள சீனியர்ஸுக்கு, இங்கே உள்ள இமிக்ரண்ட்ஸுக்கு எந்த விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றது தெரியவில்லை.
ம்.
மற்றது இவர்கள் இந்தியர்களை வெளியேற்றுவதிலேயும் ஒரு பகுதி பங்கு பெற்றுவதாக கேள்விப்பட்டேன்.
ஓ, அதற்கு முக்கிய காரணம் என்னென்றால் இப்போ ட்ரம்ப், அதாவது அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்து அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கிறதால அவர்களுடைய நிலப்பாட்டை தாங்களும் எடுக்கணும் என்ற ஒரு முடிவை மார்க்கானி அரசு எடுத்திருக்கலாம். இது ட்ரம்பை கூல் பண்றதுக்காகவும் இருக்கலாம் என்று என்னுடைய கருத்தாக கூறுகிறேன். ஏனென்று கேட்டால் ட்ரம்போட இப்போ முரண்பட்ட கருத்துக்கள் போனாலும் இப்போ என்ன ஒன்டாரியோ மாகாண முதல்வர் செய்த சில காரணங்களால் ட்ரம்ப் மிகவும் ஆத்திரத்தில் இருக்கிறார்.
ம்
எனவே மார்க்கானி அப்படி டக் போட்டையும் சமாளிக்க வேணும், ட்ரம்மையும் சமாளிக்க வேண்டும் என்றபடினால ட்ரம்பின் சில கருத்துக்களை அவர் ஏற்று இந்த இந்திய வம்சாவளியில் வந்தவர்கள் இங்கு பலவிதமான குற்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் அவர்களால் நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு முரணாக அவர்கள் நடப்பதாகவும் இந்த விசா எடுத்துக்கொண்டு இங்கே படிக்க வர்றவர்களையும் இங்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களையும் ஒரு குறிப்பிட்ட தொகையினரை.
ம்
ஆமாம், இந்த வகையில் இந்தியர்கள், அதாவது இந்த மாணவர்களாக வருபவர்கள் மற்றும் இந்த ஒர்க்கிங் விசாவில் வருபவர்கள், இந்த வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், அப்படி ஒரு சில குற்ற செயல்கள் எல்லாம் இங்கு ஆங்காங்கே வெவ்வேறு மாநிலங்களில் அறியப்பட்டிருப்பதனால் அது பலவிதமான குற்ற செயல்களை அறிந்திருப்பீர்கள்.
ம்
அந்த வகையில் இவர்கள் செய்யும் குற்றங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இவர்கள் வந்து இப்போ நான் கேள்விப்பட்ட ரீசன்ட்லியாக கேள்விப்பட்டதுலேருந்து இங்கே ஒரு 70,000 இந்தியன்ஸ் வந்து விசிட்டர் விசாவில் வந்தார்கள், ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தார்கள், காண இல்லையா, ஆக்களை வீட்டிலேயே இல்லை, எங்கே இருக்கிறார்கள்ன்றே தெரியாது.
ம். காணையிலையாமா? ஆஹா.
அவர்கள் வந்து கனடா தான் இருக்கிறார்கள், ஆனால் எங்கே இருக்கிறார்கள் ஒரு பதிவும் இல்லை, எங்கே கண்டுபிடிக்கலாமல் இருக்கு.
ஓ.
எனக்கு ஒரு சொன்னார் தான், ஒரு வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போன இடத்த அங்கே கதவை வந்து சாத்தி இருந்ததாம். கதவு சும்மா சாத்தி இருக்குது, திறப்ப மெயில் பாக்ஸுக்கு திறப்பை போட்டிருந்தார்.
ஆஹா.
அந்த மெயில் பாக்ஸுக்கு போட்ட திறப்பை எடுத்து போலீஸுக்கு அடித்தார். இங்கே ஆக்களை காணையில் திறப்பு கண்டுபிடிச்சிருக்கிறோம்னா அவங்களால நாங்கள்லாம் போட்டது, அவர்களை வந்து டிப்போர்ட் பண்ணிட்டோம்.
ம். ஆ ஆ அவர்களை டிபோர்ட் பண்ணியாச்சு.
இப்படி தொடர்ந்து இங்கே டிப்புடேஷன் நடந்துருக்கு, எங்களுக்கு தெரியாது.
தெரியாதா? நாங்கள் இந்த சரியான நியூஸ் பார்க்காதவர்களுக்கு இதோட விளக்கம் தெரியாது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இவர்கள் வந்து ஒரு பெட்ரூமை வந்து வாடகை எடுப்பார்கள், அதில் ஒரு 10 பேர் இருப்பார்கள்.
ம். ம்.
எல்லாரையும் விசிட்டர்ஸ்.
யா, இப்படி நானும் ஒரு சில குற்றச்செயல்களை அறிஞ்சேன் என்றால், ஒரு சீக்கிய இனத்தைச் சேர்ந்த ஒருவர் இன்னும் இங்கே இல்லை, இன்னொரு மாகாணத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனவியம்.
ம்
அப்போ அவர்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றதுக்கு போன பொழுது அவர் தன் காரை அதில் பார்க் பண்ணி போட்டு போய் சாப்பிட போட்டு சாப்பிட்டு வரைக்கும் அவற்றை காருக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு கார் பார்க் பண்ணியிருந்ததாம்.
ஓ
அப்போ அவர் ரெஸ்டாரண்ட் வெளியில் வரைக்கும் அவர் ஒரு இன்னொரு இனத்தவர், நாங்கள் அந்த இனங்களை குறிப்பிட தேவையில்லை, இன்னொரு இனத்தவர் அவருடைய காருக்கு மேலே சிறுநீர் கழித்து கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டது.
ஓ ம்
எனவே அந்த சீக்கிய இனத்தைச் சேர்ந்தவர் கோவப்பட்டு என்னத்துக்காக இப்படி செய்கிறீர் என்ற பொழுது அவர் உடனே கோவப்பட்டு அவரை பிடிச்சு கழுத்தில் திருகி இது ஒன்றால் தலையில் அடித்து அப்புறம் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது உயிரிழந்ததாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது.
நானும் கேள்விப்பட்டேன் அது.
அப்போ இப்படி அந்த அந்த இனத்துவசம் மாதிரியான ஒரு நிலைப்பாடை இங்கே உருவாக்கி கொண்டு வருகிறார்கள்.
ம்
அதுக்கு காரணம் என்னென்றால், ஆசிய நாட்டிலிருந்து வருபவர்கள் செய்யும் சில அவர்கள் அந்த நாட்டுக்குரிய விதிமுறைகளின்படி வாழ்ந்தவர்கள் இங்கே வருகிற கனடா சட்டங்களை சரியாக மதிக்காமல் நடக்கிற செயற்பாடுகள் என்று சொல்லப்படுகிறது. அதால் சில இங்கே பூர்வ குடிகளாக இருப்பவர்கள் கோவப்படுகிறார்கள் என்றும், அதே நேரத்தில் ஏசியாவிலிருந்து வருகிறவர்கள் இங்கே தங்களுடைய வேலை வாய்ப்புகளை திருடியவர்ணியான தங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு குறைவதாகவும் இப்படி பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது.
ம் ம்
கடந்த அரசாங்கம் ட்ரூடோ அரசாங்கத்தில் ஞாபக நாட்கள் இங்கே உள் வாங்கப்பட்டதால் வேலை வாய்ப்புகள் குறைவதாகவும் இப்படி பலவிதமான காரணங்கள், எண்ணற்ற காரணங்கள் சொல்லப்படுது.
ஆமாம்.
எப்படி பார்த்தாலும் இந்த கனடா வந்து ஆரம்பத்தில் எவரும் இந்த கனடாவுக்கு சொந்தக்காரர் என்று சொல்வதற்கு இல்லை. இது ஒரு குளிர் நாடு. பிறகு வேறு வேறு நாடுகளில் இருந்தால் இங்கே குடி பெயர்ந்தவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
ஆனால் ஆதியில் வந்தவர்கள் தங்கள் சொந்த நாடாக கருதினாலும் இடப்பட்டு எங்களைப் போல வந்தவர்கள் வந்தவர் குடிகளாக கருதப்படுகிறார்கள். இருந்தாலும் கனடா சட்டத்தின்படி இங்கு குடியுரிமை பெற்றவர்கள் எல்லாரும் சமன் என்ற ஒரு கோட்பாடு தான் இருந்தாலும் இந்த மக்களுக்கிடையில் இப்படியான இனத்துவசம் வருவதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
ம் மக்களுக்கு இடையில இந்த இனத்துவசம் பாரத்துக்கு காரணம் வந்து இங்கே வந்து எல்லாரையும் வந்து ஈக்குவலாக வந்து ட்ரீட் பண்ணுறது விதம் வந்து சொல்லப்படுதே தவிர, ஆனால் அவர்கள் கதை கேட்கல எப்படியும் தங்களுக்குள்ள அந்த ஒரு கலர் டிஃப்ரெண்ட் வச்சு தான், ஒரு டிஸ்கிரிமினேஷன் வச்சு தான் பழகுவார்.
ம் ம் ம்
நாங்கள் நினைக்கக்கூடாது மெல்ல வேலை செய்கிறாருண்டு முதுகில் தட்டுறாருண்டா போல இவர் எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் செய்வாருண்டு.
ம்
அந்த டைம் வரைக்குள்ள I'm sorry என்று சொல்லி அவர்கள் விலத்திக் கொள்வார்.
ம் ம் ம்.
அது இது இந்த நாட்டின் பழக்கம் அது வந்து இருக்குது.
சரி, அந்த வகையில் இப்போ நாங்கள் எங்களுடைய விடயத்தை குறுகிய நேரத்தில் முடிக்க வேணும். இப்போ இந்த பொலிப்பியர், அதாவது எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் கடுமையாக இந்த பட்ஜெட்டை எதிர்க்கிறார். அதே நேரத்தில் அவருடைய கட்சியிலிருந்து ஒரு சிலர் இப்போது மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இன்னும் மேலும் பலர் மாறக்கூடிய நிலைமை இருக்கிறது.
சாத்தியக்கூறு.
காரணம் என்றால் அவருக்கு தலைமை பண்பு இல்லை என்ற மாதிரி சில கருத்துக்கள் போகிறது.
இந்த
மற்றது அவர் தான் எதிர்கட்சி தலைவரான்றதை தொடர்ந்து தக்க வைப்பதற்கு அவருக்கு இப்போ வார தை மாதம் அளவில் அவருடைய உட்கட்சிக்குள்ளே ஒரு தேர்வு நடைபெற இருக்கிறது. அந்த உட்கட்சியில் மெஜாரிட்டியாக அவர்தான் எதிர்கட்சி தலைவர் என்றதை அவருடைய கட்சிக்காரர்களே தீர்மானித்தால் தான் அவர் தொடர்ந்து இருக்க முடியும்.
ம்
அதே நேரத்தில் அவர் அதை தொடர்ந்து தக்க வைப்பதற்காக இப்படி எதிர்கட்சி மாதிரி இருந்து இந்த இதில் உள்ள குறைகளை சுட்டி காட்டுவதனால் தனக்கு தன் கட்சிக்குள் செல்வாக்கு வருமா என்று நினைக்கிறாரா? அதன் காரணமாக இந்த பட்ஜெட்டை எதிர்க்கிறாரா? அல்லது என்ன காரணத்துக்கு இப்போ அவர் வெவ்வேறு மாநிலங்களுக்கு போய் தன் கட்சிக்காரர்களை கண்டு கதைச்சு தனக்கு மேலும் பலம் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த எதிர்கட்சி தலைவர் பொலிப்பியரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
பொலிவியர் ஏற்கனவே ஒரிஜினலாக முதல் நடந்த எலெக்ஷனில் தோல்வி கொண்டவர்.
ம்
அவர் பிறகு ஒரு கன்சர்வேட்டிவ் இல்லை வண்ட ஒரு நல்ல சீட்டில் கன்சர்வேட்டிவ்ல வண்ட ஒரு அல்பர்டாவில் உள்ள சீட்டில் உள்ள ஒரு ஆளை ரிசைன் பண்ணி பிறகு அவர் அந்த தொகுதியில் திரும்ப தான் எலெக்ஷன் கேட்கிறேன்னு சொல்லி வென்றவர்.
ம் ம் ம்
ஆனால் அதில் கட்டாயம் அவர் வெல்லுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓ, அதில் நீங்கள் சொன்ன அவர் என்ன செய்தார் என்றாலாம், அந்த எலெக்ஷனில் இந்த கனடாவில் எந்த தொகுதியில யார் அதிகம் தங்களோட கட்சியில வாக்களை பெற்றிருக்கிறார்களோ அந்த தொகுதியில் உள்ள ஒருவரை ரிசைன் பண்ணி அதில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஏனென்றால் அது கன்சர்வேட்டிவ். ம்
அது ஒரு தவறான விஷயம். இதுமாதிரி அவர் தந்த தொகுதியிலே மீண்டும் நின்று வெற்றி பெற்றால் அது பாராட்டக்கூடிய விஷயம்.
அதுதான். ஆமாம்.
அல்லாவிட்டால் அந்த பதவியை விட்டு விலகி, அதைத்தான் இப்போது மற்ற கட்சிக்காரர்கள் சுட்டி காட்டுகிறார்கள்.
ம்
ஒன்று, அவர் ஏற்கனவே ஒரு மஜோரிட்டியா வந்து ஒருவரை பிடிச்சு அவருடைய பதவியை இழக்க பண்ணி வேண்டது ஒரு தவறான விஷயம்.
ம் அது அவன் கட்சிக்குள்ளேயே போய் அது சரியான இருக்கிறது.
இவர் மக்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது. அதை விட்டு கொடுத்தவரே சொல்லியிருக்கிறார், நான் அடுத்த முறை அதை இதில் நிற்பேன் என்று கூட சொல்லியிருக்கிறார்.
ம் ஆமாம்.
அவருக்கு உண்மையில விருப்பம் இல்லை. இவர் கட்சி தலைவராக இருந்தபடியால் அவரை சொல்ல கேட்க வேண்டிய ஒரு கட்டம் வந்ததால் அப்படி நடப்பது மிக குறைவு. எனவே அது புலியான விஷயம் என்று மற்ற கட்சிக்காரர் சொல்லுகிறார்கள். எனவே நாங்கள் குறுகிய நேரத்துக்குள் முடிவாக என்ன சொல்ல இருக்கிறீர்கள்?
இந்த இந்த பட்ஜெட்டில் சீனியர்ஸுக்கு எதுவும் ஒதுக்கி இருக்கிறார்களா?
ஓ, இப்போ பொது நல சேவைகளுக்குரிய அந்த இது ஒதுக்கீடு குறைவென்று தான் நானும் அறிஞ்சிருக்கிறேன்.
ம்
அது குறிப்பிட்டு பென்ஷனியர்ஸ் மற்றவர்கள் என்று குறிப்பிட்டு எதுவும் சொல்லல. பொது சேவைகளுக்கான அந்த நிதி ஒதுக்கீடு மிகவும் குறைவென்று தான் நானும் அறிஞ்சேன்.
இல்லை, ஹவுசிங்குக்கு எதுவும் அலோகேட் பண்ண?
அது ஹவுசிங் அது சம்பந்தமாக சில ஒதுக்கீடுகள் செய்திருக்கிறார்கள். மேலும் பல வீட்டு திட்டங்களை உருவாக்கி மக்களுக்கு அந்த வீட்டு வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களும் அங்கே இருக்கிறது.
ம்
பல திட்டங்கள் இருக்கிறதா எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ள அடக்க இயலாது. இருந்தாலும் பொதுவாக நான் சொல்லக்கூடியது சுருக்கமாக இந்த அரசாங்கம் தொடர்ந்து இருக்க வேண்டுமா இல்லையான்றது உங்களோட கருத்தை சுருக்கமாக சொல்லுங்கள். நேரம் முடியும், சொல்லுங்கள்.
இந்த அரசாங்கம் கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த அரசாங்கம் இருந்தால் தான் எங்களுக்கும் ஒரு சீவிக்கிறதுக்குரிய ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
இப்போ பொலிவியர் போன்றவர்கள் பதவிக்கு வந்தால் எங்களுடைய வாழ்க்கை நிலைமை மிகவும் ஒரு திண்டாட்டமான நிலைமைக்கு தள்ளப்படும். இது அமெரிக்கா போன்ற இன்னொரு ஸ்டேட்டாக மாறுறதுக்கும் கூட பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
நிச்சயமா இந்த வகையில் இப்ப அமெரிக்கா ட்ரம்பின் நிலைப்பாடு, கனடா பற்றிய நிலைப்பாடுகள், அதை தாங்குவதற்கும் அதை எதிர்த்து போராடுவதற்கும் ஒரு பொருளாதார வல்லுநராக இருக்கும் மார்க்காணி அவர்கள் கனடாவுடைய என்ன கனடா மற்றும் லண்டன் இந்த அவருடைய பொருளாதார வீழ்ச்சியை பொருளாதார நிபுணராக அந்த தலைமைத்துவ பேங்கில் ஒரு ஆளுநராக சிறப்பாக செயல்பட்டவர் என்ற கருத்து இருப்பதனாலும் அவர் அரசியலுக்கு புதுசாக இருந்தாலும் பொருளாதார அடிப்படையில் எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவார் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது.
ம் பொருளாதார இருந்தவர். அந்த
எனவே இந்த அரசாங்கத்தை வீழ்த்தினால் கனடாவுக்கு மேலும் பாதிப்பு தான் ஏற்படும் என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் தொடர்ந்து இந்த 4 வருடமாவது 5 வருடமாவது நிலைக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்களுடைய கணிப்பாக இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லி நிறைவேற்றுங்கள்.
கட்டாயம் இவர்கள் இந்த கவர்மெண்ட்டை வந்து குழப்பவீனமாக இருந்தால் இந்த நாடு இன்னும் வறுமையான நாட்டு ஒரு இல்லை, வறுமையான நாடாக ஒரு தரம் சீவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்பதை எனக்கு வடிவாக தெரிகிறது.
ஓ, அதாவது நிச்சயமாக இந்த லிபரல் கட்சியை வீழ்த்தணைக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சியில எந்த விதமான திட்டங்களும் இல்லையாம். அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார், அவரிடம் திட்டங்கள் இல்லை. ஆனால் மார்க் கார்னி அரசிடம் திட்டங்கள் இருக்குது. நிதி பற்றாக்குறை இருந்தாலும் அவர் சீர் செய்வார். இரண்டு அவ்வளவுக்கு முதலீடுகள் செய்ய இருக்கிறார். இந்த வகையில் இதுவரை இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அப்பரும் சுப்பரும்.
நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.